Audio Jungle. Audio Jungle.
بسم الله الرحمن الرحيم.
என் பெயர் AKSENA. நான் 8ஆம் வகுப்பு அ பிரிவு படிக்கிறேன். அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, podakkudi. நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு எனக்கு பிடித்த தலைவர். புறத்தினில் வெளுத்தும் அகத்தினில் கருத்தும் பொய்தனை மெய்யென பேசும் திறத்தோடு நாளும் தீமையை புரிந்திடும் மாந்தர்கள் நடுவே. புறத்தினில் வெளுத்தும் அகத்தினில் கருந்தும் பொருந்திய சொல்லோடும் செயல்களை அறநீர் பிழா உணர்த்தும் அவரே நான் எனக்கு பிடித்த தலைவர் தந்தை பெரியார் ஆவார். தமிழ்நாட்டில் தோன்றிய மிக சிறந்த சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார். தனது பகுத்தறிவு சிந்தனையால் மக்களின் அறியாமை போக்கியவர். பெண் கல்வி, பெண் விடுதலை, பெண் சொத்துரிமை, மதுவிலக்கு, லஞ்சம், ஊழல் என எல்லாவற்றையும் தனது அளப்பரிய பங்களிப்பை ஆற்றியவர். சிறந்த சிந்தனையாளர். அறிவுக்கும் அறிவியலுக்கும் ஒத்து வராத எதையும் அவர் நம்பவில்லை. எதையும் பகுத்து பார்க்க வேண்டும் என்றார். இதனாலே இவர் தென்னாசியாவின் சாக்ரடீஸ் என்று வர்ணிக்கப்பட்டார். உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காய விளக்கமாற்றை விட உன்னுடைய அறிவு பெரியது, அதை சிந்தி என்றவர் தந்தை பெரியார். மக்களின் மூட நம்பிக்கையை போக்க சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். கணவனை மனைவி மதிக்க வேண்டும் என்றால் ஏன் கணவன் மனைவியை மதிக்கக்கூடாது? மனைவி கணவனுக்கு செய்வதை ஏன் கணவன் மீண்டும் மனைவிக்கு செய்யக்கூடாது? மனைவி என்பவள் வீட்டு வேலை செய்ய மட்டும்தான். பெண்கள் கல்வி கற்க வேண்டும், ஆண்களைப் போல அனைத்து வேலைகளையும் செய்திட வேண்டும் என்றார். கணவனை இழந்த பெண்கள் மொட்டையடித்து வெள்ளையாடை உடுத்தி ஒரு மூலையில் மீதி வாழ்நாளை கழித்திட வேண்டும் இருந்த காலத்தில் பெண்களின் மறுமணத்தை ஆதரித்தவர் தந்தை பெரியார். தனது முதல் சுயமரியாதை மாநாட்டிலேயே விதவைகள், வீட்டை விட்டு வெளியேறின ஆதரவற்ற பெண்கள் என அனைத்து பெண்களையும் இதில் கட்டாய கலந்து கொள்ள சொன்னார். அவர்களுக்காக ஒரு தனி விடுதியும் அமைத்து கொடுத்தார். சுயமரியாதை இயக்க ஆதரவாளனான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியுடன் தேவதாசி முறை ஒழிப்புக்கு துணை நின்றார். மனைவி உயிருடன் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள சுயமரியாதை இயக்கம் ஏற்றுக்கொள்கிறதா என்று தந்தை பெரியாரிடம் கேட்டபொழுது அதே உரிமை பெண்ணுக்கு உண்டா என்று கேட்டவர் தந்தை பெரியார். பெண்களுக்கும் ஆண்களைப் போல சொத்தில் சம உரிமை உண்டு என்று பெண்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டவர். சாதி ஒழிப்பும் பெண் விடுதலையுமே தனது முதல் லட்சியமாக கொண்டவர். சாதி ஒழிப்பும் பெண் விடுதலைக்கும் தடையாக இருந்த மதம், கடவுள், சாஸ்திரம் என எல்லாவற்றையும் சுக்குநூறாக்கியவர். மனிதனுக்கு மனிதன் சமம். எந்த வடிவில் அடிமைத்தனம் வந்தாலும் அவற்றை எதிர்க்க சற்றும் தயங்காதவர். இந்தியாவின் விடுதலைக்கு முன்பே பெண் விடுதலை பற்றி பேசியவர். பெண்கள் உள்ள மாநாட்டில் பெண்களால் பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. சமத்துவத்திற்கும் சுய மரியாதைக்கும் எதிராக சாதி அமைப்புடன் இவரது முதல் இலக்காக இருந்தது. சாதி கருத்துக்களை வழங்கி சாஸ்திரம், கடவுள், கடவுள், மதம் என்ற பெயரால் நியாயப்படுத்தப்பட்ட போது பெரியாரின் சாதி எதிர்ப்பு மதத்தையும் சாஸ்திரத்தையும் கேள்விக்குறியாக்கியது. கடவுளால் தான் சாதி வருது என்றால் கடவுளை எதிர்த்தவர் தந்தை பெரியார். கடவுளை மற, மனிதனை நேசி என்றார். முதல் முதலில் அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் இடஒதுக்கீடு இல்லாததால் அதற்கு எதிராக போராடினார். இடஒதுக்கீடு இல்லை என்றால் மெட்ராஸ் மாகாணத்தை பிரித்து திராவிட நாடாக கேட்போம் என்றார். இதன் பிறகு சட்டத்தில் முதல் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. மக்கள் மாறுதலில் அறிவு முற்பட்டாலும் சமூக பழக்க வாழ்க்கையினால் முட்டாளாக்கப்பட்டாலே ஆத்மா என்பது உருவமற்றது. உருவமற்ற ஒன்றிற்கு நாம் செலுத்தும் அரிசி, பருப்பு, நெய் எவ்வாறு போய் சேரும் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். ஜோதிடம் என்பது முட்டாள்தனமும் பித்தலாட்டமும் கலந்ததே ஜோதிடம் என்றார். ஜோதிடம், சகுனம், நாள், கிழமை, மந்திரம் என்று எல்லா துர்நாற்றங்களும் மக்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இது மக்களை விட்டு விடுபட வேண்டும் என்றால் புயல், பூகம்பம், வெள்ளம், விஷ நோய்கள் போன்றவற்றை முதலியவை ஒழிய அறிவை புகட்டி திருத்துவது கடினமானது. தனது மொழி பற்றும் கடவுள் பற்று இனப்பற்று எதுவும் இல்லை, ஆனால் மக்களின் வளர்ச்சி பற்று உண்டு, அதுவும் அறிவுக்கு ஏற்ற வகையில் என்றார். விதி என்பது ஒன்று இல்லை, சிந்தனை, அறிவு, உழைப்பு மட்டுமே உன்னை உயர்த்தும். விதி என்பது ஒதுக்கப்பட்டவருக்கும் மிதிக்கப்பட்டவருக்கும் பொங்கி எழாமல் இருக்க உண்டாக்கப்பட்ட சக்தியாகும். தந்தை பெரியார் மிக சிறந்த ஜனநாயகவாதி. மாற்று கருத்துக்களை கொண்டவர்களுக்கு கருத்தையும் செவி கொடுத்து கேட்பார். கேள்வி கேட்கும் உரிமை அவருக்கு உண்டு, பதிலளிக்கும் கடமை நமக்கு உண்டு என்றார். எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியை கேள். யார் யார் சொல்லியிருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், ஏன் நானாக சொல்லியிருந்தாலும் உன் புத்தியையும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்றார். மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், இழிவு நிலை போக்கி மக்களாக வாழ வேண்டும் என்று தனது முழு வாழ்நாளை மக்களுக்காக வாழ்ந்து மக்களை வாழ வைத்து சென்றவர் பெரியார். இவரே எனக்கு பிடித்த தலைவர் தந்தை பெரியார் ஆவார். நன்றி.